யாருமே சொல்லாத நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க முரளி சார், thank you. அடுத்ததா நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்தே வந்து நம்ம ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாட்டாமையில என்ட்ரி ஆகி அடுத்த வருஷமே அடுத்த படங்களை கொடுத்து பெஸ்ட் சைல்டு ஆக்டர் அப்படிங்கிற அவார்டும் வந்து வாங்கியிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ்க்கு மேல வந்து பண்ணிட்டாரு. அதுவும் சிக்ஸ் லாங்குவேஜஸ்ல. இவருக்கு இன்ட்ரோ கொடுக்கணுமா அப்படிங்கிற அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பாப்புலரான பர்சன். மாஸ்டர்ல பவானியா களமிறங்கி லேபிள்ல முத்திரை பதித்த கதையின் நாயகன் மாஸ்டர் மகேந்திரன். எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்றதை விட நம்ம வீட்டு பிள்ளை மாஸ்டர் மகேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம்.
Thank you, ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு. நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் நிறைய ஹீரோஸ்க்கு பேசுகிறோம், உங்களுக்கு மட்டும் எப்படி பேசாமல் இருப்போம் அப்படின்னாங்க. நான் என்றைக்குமே உங்கள் ஹீரோ கிடையாது, உங்கள் வீட்டு பையன்தான். அண்ட் ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும், ரொம்ப thanks. நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்ட, பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கெல்லாம் ஓகேவா, டைம் ஓகேவான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னா, இல்லைண்ணா அவங்க தான் சொன்னாங்க, பரவாயில்லப்பா நீ போடுப்பா, நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. And இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டனோ, நான் என்ன பார்த்து வளர்ந்தனோ, என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது. எனக்கு ஒன்றுமே இல்லாதப்போயும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க. இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க. Thank you for that. இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது. கோவிட்னு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமா தான் எல்லாமே, நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்கிறாங்க, திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன். அது யாருக்குமே தெரியாது, பயந்துட்டேன். நான் சினிமா தான் எனக்கு எல்லாமே. அப்போ ஒரு கால், ஒரு பையன், ஆனால் நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன், பண்ணலாம், ஓகே சூப்பர் அண்ணா, ஒரு எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கதை கேட்டேன். சூப்பராக பண்ணேன். அப்புறம் அவன் எடுத்த ஒரு இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அமிச்சான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான், ஒரு க்ரைம் த்ரில்லர்.
அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றான். நான் சொல்கிறேன், டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்கு போகிற, தேட்டருக்கு வாடா, தேட்டரே இல்லைன்றாங்க, பயமாக இருக்குது, பெரிய படம்லாம் ஓடிடின்றாங்க, பயமாக இருக்குடா, நம்மளும் அது தேட்டருக்கு பண்ணலாம் வா, எனக்கு சம்பளமே வேணாம், நான் பண்ணுறேன், நான் நடிக்கணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன். ஓகேன்னு சொன்னேன். நான் செம்ம ஹாப்பி, என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டான், ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான். அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல, யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. That is that is the power of cinema. அதுக்கப்புறம் வரான், எடுக்கிறான் எடுக்கிறான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. சின்ன படம், நம்மளுக்கு ப்ரொமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ, எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், இந்த சிரிக்கானாவாக இருக்கட்டும், அந்த கோபாலாக இருக்கட்டும், என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ. ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும், வேறு யார் வந்து காப்பாற்ற நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், அது பண்ண முடியாது என்னால். அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேற அவங்க கோவிலில் இழந்துட்டாங்க. அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை, என் பையனை பார்த்துக்கோன்றாங்க. என்ன பண்ண முடியும், அவ்வளோ பெயின். சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டருக்கு வருது. நான் உங்ககிட்டலாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன், நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம், சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க. நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உங்கள் ரெண்டு ஹவர் கொடுங்க, நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ, கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோமோ, எல்லாரும் தேட்டருக்கு வாங்க. சின்ன படம், முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே, யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல. அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் ஃபிஃப்டீன்த் தேட்டருக்கு வருது. இங்கே காசு இங்கே எங்கள் யாருக்குமே முக்கியம் இல்லை. எங்களுக்கு எங்கள் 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 ஒர்க் தான் முக்கியம், எங்கள் எங்கள் படம் தான் முக்கியம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஐ கான் சே, என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல, I'm sorry. And action reaction ஜெனிஸ்ண்ணா தேங்க்யூண்ணா, thank you. ஒரு பிரச்சனை இருக்குது, மகேந்திரனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கே எப்படி அப்படின்ட்டு.
அது அதை அது எப்படி உடைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நானும் வந்துட்டு I'm trying my level best. நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு, ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால். நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு அருண் ராஜா காமராஜ்னா ஒரு பத்து எபிசோடு குடிச்சாரு, என்னால் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான், எனக்கு வேற ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க. I'm trying my level best. நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க, நிறைய மியூசிக் இருக்குது, நிறைய கேமராலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும். நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும். இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாடுல ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க. நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு பதினஞ்சாந்தேதி வரோம், ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான். அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும். ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க, இந்த படம் பாருங்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு. Thank you so much for everything. Thank you.
அடுத்ததா வந்து கதையின் நாயகி ஆதிரா ராஜ். அவங்க வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க. கேரளால இருந்து நம்மளுடைய கோடம்பாக்கத்தை நோக்கி வந்தவங்களை வந்து ஆடியன்ஸும் சரி பத்திரிகையாளர்களும் சரி கைவிட்டதே இல்லை. கேரளத்து பைங்கிளிகள் எப்பவுமே பைங்கிளிகள் தான். அந்த வகையில ஆதிரா ராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டேன். ஏன்னா நான் டூ இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு. Finally Amigo Garage is getting released. நான் வீரனுக்கு எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. அஹ் எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஜாயின் பண்ணும்போது அஹ், தமிழ் அவ்வளோ தெரியாது. இப்போது ஓரளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். So Prashanth sir, Mahi, the whole cast and க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பர படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
மகி வந்து ஃபஸ்ட்டு என்னோட தம்பி, தம்பி மாதிரி, ஆனால் தம்பி. ஸோ மகி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் கால் பண்ணி, ஆனால் ஒரு படம் இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர், கதை சூப்பராக இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ என் தம்பிக்கு நான் பண்ணாமல் யார் பண்ணுறதுன்ட்டு உள்ளே இறங்கினேன். ஸோ ஒரு தம்பியால் இந்த படம் கிடைச்சிது. இந்த படத்தினால பிரசாந்த்ங்கிற ஒரு தம்பி எனக்கு கிடைச்சான். So and Murali Murali sir வந்து He was so kind. படம் ஒர்க் பண்ணுறதை தாண்டி வந்து நாங்கள் வெளியில் போயிட்டு சாப்பிட்டது தான் அதிகம், all restaurants in Chennai. So ஃபன்னாக இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணுறது. பேசிக்கலி பிரசாந்த் வந்து அவரே வந்து ஒரு மியூசிஷியன். அதனால் வந்து எனக்கு வந்து இதில் இந்த பாட்டுலலாம் ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப மியூசிக்கலி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் பண்ண படத்துலேயே எல்லா பாட்டும் வந்து ஃபஸ்ட் டியூன்லேயே அப்ரூவ் ஆனதுன்னா வந்து அது இதுதான், இந்த படம் தான். எப்பயுமே வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டியூன் போடுறப்போ அதில் வந்து அப்படியே ஒரு ஹார்ட் அண்ட் சோல்லேருந்து அப்படியே ஒரு ஹார்ட்லேருந்து ஒரு ஸ்லைஸ் வரும். அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மேலேருந்து வரது அது. ஆனால் அந்த டியூன் அப்ரூவ் ஆகாமல் செகண்ட் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எப்பயுமே வந்து ஒரு அசம்பிள்டு டியூனாக தான் இருக்கும். ஒரு A square plus B square equal to two A B அந்த மாதிரி இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம் இதை வச்சு இப்படி போய் இப்படி போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டியூனே வந்து ஃபைனலானது வந்து எனக்கு ரொம்ப பேசிக்லி ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா வந்து அது அதுதான் வந்து ஆர்கானிக்கலி மேலேருந்து என் கைக்கு வந்து வாசிச்ச டியூன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப ஹாப்பி. அண்ட் கு கார்த்திக் எல்லா பாட்டையும் அவர் தான் எழுதினார். ஸோ கு கார்த்திக் இருந்தால் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. டியூன் பண்ணி கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு லிரிக்ஸ் வேர்ஷன் அனுப்பிச்சிருவார். ஸோ இதில் எதை செலக்ட் பண்ணுறதுலன்றதுல தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒரு ஒரு வேர்ஷன் அனுப்பிச்சா ஓகே இதை மாற்றுங்க ப்ரோ அதை மாற்றுங்க ப்ரோன்னுவான். அவர் ஒரு மூணு நாலு சரணம் ரெண்டு பல்லவி அனுப்பிச்சிட்டு இதுக்கப்புறம் உங்கள் பாட வச்சு நீங்கள் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு என்கிட்ட கொடுத்துருவாரு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கிறதுனால எதை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ உங்களால் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கோம். So so thank you so much. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சில வருஷங்கள் கழித்து திருப்பியும் வரேன் இங்கே. ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து திருப்பியும் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து இங்கே பேச பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you so much.
Title இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளை ரொம்பவே கனெக்ட் பண்ணி ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு டைட்டில். இப்போ அது அதோட விளைவு எப்படின்னா எங்களோட தேட்ரிக்கல் ரிலீஸ்க்கான அப்ரோச்சில் அது தெரியுது. கடந்த இரண்டு நாட்களாக இந்த படத்தோடைய போஸ்டர்ஸ் அண்ட் ட்ரெய்லர் இந்த விஷயங்களை வச்சு நாங்கள் மூவ் பண்ணும்போது தேட்டர் சைடில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. ஸோ இது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் நாங்கள் எங்களோட கம்பெனி ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனம் மூலமாக சின்ன சின்ன படங்களை நாங்கள் திரையரங்குகளில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போது அமிகோ கேரேஜ் மாதிரி ஒரு அடுத்த கட்டத்தில் ஒரு தரமான டெக்னிக்கலி வெரி குடான ஒரு படம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது எங்களுக்கு வெரி ஹாப்பி. ரொம்ப நல்ல டெக்னிக்கல் டீம். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவோட வெற்றி பெற்று கொண்டிருக்கும் திரை தயாரிப்பாளர்களோட ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க சொன்ன விஷயம், இப்போது இந்த லேட்டஸ்ட்டாக இந்த ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குது, ஃபுட்ஃபால் கம்மியாக இருக்குது அப்படின்றத தாண்டி எப்படி இருந்தால் அடுத்த லெவலில் சர்வே பண்ண முடியும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் இருந்து ஒரு ப்ரோமோ கட்லேருந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி முதல்ல காமன் ஆடியன்ஸுக்கு முன்னாடி நம்ம திரைத்துறை ச சம்மந்தப்பட்டவங்க, அந்த வணிக ரீதியாக இருக்கிறவங்களை அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க அதை ரிசீவ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நம்மளுடைய அமிகோ கேரேஜ் நிறைவு செஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், தென் நேற்று வெளியான அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாமே படத்துக்குள்ள ஒரு கதை சொல்லும் இந்த மெத்தோட வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டஃப்புள்ள ஒரு கண்டென்ட் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இந்த படத்தை நாங்கள் வெளியேற்றதில் பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த டீம் பற்றி சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய talented established technician and artist இருக்காங்க. மகேந்திரன் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக ஒரு அன்பு சகோதரர், முதல் மாதிரி அவரோட படத்தில் ஒரு விநியோகம் செய்கிறதுக்கு ஒரு வணிக ரீதியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தென் நாயகி, இந்த நாயகியை வந்து நாம் இதுக்கு முன்னாடி வீரன் படத்தில் பார்த்துருப்போம். அவங்க செலக்டிவாக படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய டைம் சூழ்நிலை காரணமாக வளர்ந்து வரக்கூடிய ஆக்டர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா பெரிய ஹீரோஸ் பெரிய ஹீரோயின்ஸ்க்கு வந்து நிறைய டைம் பிளான் பண்ண முடியும், இவங்களால அங்கேருந்து வர முடியாது. மகேந்திரனும் அதே மாதிரி வேற ஒரு ஷூட்டை பிளான் பண்ணிட்டு கரெக்டாக வந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த வீக் ஃபுல்லாகவே எங்களோட ப்ரொமோஷனில் கூட இருந்தாங்க. இப்படி நல்ல சப்போர்ட்டிவான ஆர்டிஸ்ட் கிடைச்சிருக்கிறது இந்த படத்துக்கு பெரிய பலம். நல்ல technical team, music director, editor, everything, நிறைய எல்லாரும் எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆளுங்க. ஸோ இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரம். இந்த படம் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது தேட்டரில். விரைவில் அடுத்த கட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் உங்களை என்டர்டெயின் பண்ணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி. இதை எனக்கு பரிந்துரைத்த நண்பர் ரொசாரி அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. மீடியா தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
அடுத்ததாக படத்தின் இவரும் நாயகன் தான், கண்டிப்பாக அறிமுக இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற press and media, online channels எல்லாருக்குமே வந்து வணக்கம். ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அமிகோ கேரேஜ் இது என்னோட ஒரு two and half years travel. இது என்னோட லைக் முதல் குழந்த மாதிரி. இதுக்கு மேலே எவ்வளோ படங்கள் பண்ணாலும் என்னோட முதல் படம்ன்றது வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றது வந்து நான் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எல்லா இயக்குனருக்குமே வந்து ஒரு முதல் படம் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம் எப்பயும். இந்த ஜேர்னியில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு தேட்ரிக்கல் பதினஞ்சாந்தேதி கொண்டு வரோம் அப்படின்ற மூமெண்ட்டை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இந்த ஜேர்னியில் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து என் ட்ரீம் என் ட்ரீமை வந்து ரியாலிட்டியில் வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இந்த படம் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, நான் லைக் ஒரு கோவிட் ஆஃப்டர் கோவிட் வந்து நாங்கள் படம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் நான் ஹோசூர்லேருந்து வந்திருக்கேன். நான் எல்லாருக்கும் ஹோசூர் தெரியும்னு நினைக்கிறேன். நான் நம்ம பெங்களூரோட நம்ம தமிழ்நாடோட கடைசி பார்டர். ஸோ அங்கேருந்து வந்து எங்களுக்கு பெரிய சினிமா எக்ஸ்போஷர் கிடையாது. அந்த பக்கம் நாங்கள் பெரிய ஷூட்டிங்ஸாவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து பார்த்து பழகுனதில்லை. எங்கள் சைட்லேருந்து பெரிய இயக்குநர்களும் யாரும் வந்து வெளியே வந்து எங்கள் ஊர்லேருந்து வந்ததில்லை. ஸோ அப்படி கம்மியான எக்ஸ்போஷர் இருக்கிற இடத்துலேருந்து எனக்கு வந்து நான் முதல் படம் பண்ணும்போது எனக்கு மகேந்திரன் நான் வந்து எனக்கு கிடைச்சாரு. அங்கேருந்து அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆன இடத்துலேருந்து அப்போ நாங்கள் எங்கள் சைடு வந்து இன்வெஸ்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி வந்து நாங்கள் அப்ரோச் பண்ண நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா இங்கே எனக்கு பெருசாக சென்னையில் அப்போ எனக்கு கான்டாக்டில் யாரை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தப்போ நாங்கள் வந்து எங்கள் ஏரியாலேயே நாங்கள் வந்து யாராச்சும் எங்களுக்கோசரம் வந்து பண்ணுவாங்களா அப்படின்ற விஷயத்தில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து மொதல் ஆளாக வந்து எங்கள் கிரிக்கெட் டீமில் வந்து நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம், எங்கள் டீம் இருக்கும். ஸோ அதில் அஸ்வின் ஒரு அண்ணா இருந்தார். அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். லைக் நம்ம ஒரு பட்ஜெட் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பட்ஜெட் வந்து நம்ம ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து செய்யலாமே அப்படின்ற மாதிரி இனிஷியேட் பண்ணார். ஸோ எனக்கு இது பாசிபிளா அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷின் வந்து இருந்தது. ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல படம் ஏதாச்சும் வந்து நம்ம அதை வந்து கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா கூட ஒரு ஆர்டிஸ்ட்லாம் இருக்கும்போது ஸோ அது அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குமே, இது வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாமா என்ன எது அப்படின்ற மாதிரியான ஒரு டவுட்ஃபுல்லான மூமெண்ட் இருந்தது. பட் நம்ம மகியண்ணா கிட்ட சொல்லப்ப நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். பை the time அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எனக்கு கதிரவன் ஒரு அண்ணா, அதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன், அப்பா, அம்மா இருந்தாங்க. ஸோ நாங்கள் இது எல்லாமே நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லைக் இன்ன வரைக்கும் வந்து எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எங்கள் அண்ணாக்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி கொண்டு வர வரைக்கும் அது பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த டீமோட ஆர்டிஸ்ட் விஷயத்துல வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா மகேனா, நான் வந்து மொதல் படம் பண்ணுற டைரக்டர். ஸோ அவருக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் சினிமாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் எப்படி அவரை ஹேண்டில் பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு என் எனக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். அந்த விஷன் வந்து அவர்கிட்ட சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுவாரா, அந்த லிமிட்டேஷன் நம்ம டைரக்ட் பண்ணும்போது அந்த லிமிட்டேஷன் வந்து அவர் கொடுப்பாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து டவுட் இருந்தது ஆஃப்டர் ஸ்கிரிப்டிங் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி. பட் என்றைக்குமே வந்து என்னை ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக வந்து வச்சதில்லை. அது ஏன் காரணம் அப்படின்னா, அவர் என்னை டைரக்டராக மட்டும் பார்க்கல. அந்த ஷூட் முடிஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் அவர் கூட ஷூட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் ஜேர்னியில் என்றைக்குமே என்னை ஒரு பிரதராக ஒரு தம்பியாக தான் பார்த்தாரு. ஸோ இது அவர் அது என் படமாக மட்டும் எங்கள் ப்ரொடக்ஷன் படமாக அவர் பார்க்கல, அது அவரோட ஃபேமிலியில் ஒரு படமாக வர மாதிரி வந்து அவர் பார்த்தாரு. ஸோ மஹினா ரொம்ப thanks எனக்கு. அதே மாதிரி வந்து ஜிஎம் அண்ணா, இதில் வந்து அமிகோ கேரேஜ் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அமிகோன்னா ஸ்பானிஷில் ஃப்ரெண்ட்ஸ்னு அர்த்தம். இந்த கேரேஜ் ஒரு கார் கேரேஜை சுற்றி நடக்கிற கதை தான் இந்த அமிகோ கேரேஜ். ஸோ மஹியனாக்கு ஈக்குவலாக வந்து ஒரு ரோல் வந்து கதையில் இருக்கிறது வந்து ஜிஎம் சுந்தரனாக்கு இருக்குது. ஸோ அவர் எப்படியாப்பட்ட பர்ஃபார்மர் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ரினோட ஆர்டிஸ்ட். அவர் அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ஸில் வந்து ஆக்டிங் அதெல்லாம் படித்தவர். ஸோ அவரும் ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். கமல் சார் போன்ற ஜாம்பவான் கூடலாம் வந்து நடித்தவர். ஸோ அவரும் வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணி கதை பிடிச்சி உள்ளே வந்தப்போ எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும், நான் நான் சொல்கிறேன் எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுப்பாரா, நான் சொன்னால் வந்து அந்த சீக்வன்ஸ் ஏதோ இல்லை நடிக்கிறாரு இது எனக்கு வேண்டான்னு என்னால் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஃபுல் இருக்கும். பட் ஆனால் ஜிஎம் சுந்தரனாவும் லைக் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருந்தார். என்றைக்குமே வந்து இத்தனை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு டைம் கூட என்கிட்ட அந்த மாதிரி ரியாக்ட் ஆனதில்லை. ஸோ ஜிஎம் சுந்தரனா இன்னைக்கு சூழ்நிலையால் வர முடியல. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எங்கள் ஹீரோயின் ஆதிரா, ஸோ அவங்களுக்கும் அது டெபியூ படம். நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயினாக நாங்கள் பார்க்கும்போது நம்ம கேர்ள் டு நெக்ஸ்ட் டோர் மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ஹீரோயின் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ ஆதிராவோட ப்ரொஃபைல் வந்தப்போ எனக்கு அப்படியே நம்ம க கதையில் நம்ம என்ன நினச்சோமோ அந்த மாதிரியான கேரக்டரான ஒரு ஃபேஸுக்கு கனெக்ட் ஆனாங்க. ஸோ ஆதிரா thank you, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாங் வே டு கோ. அதே மாதிரி தீபா ஒரு சின்ன கேரக்டர் தீபா பாலு பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு சில சூழ்நிலையில் வர முடியல. தசரதி என் அண்ணன், ஒரு பத்து வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் ஹீரோவாக நடித்தார். இன்ன வரைக்கும் என் ஜேர்னியில் வந்து அவர் வந்து கூட இருக்கார். ஸோ அவரும் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அவர் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எனக்கு வந்து இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும், முரளியண்ணா ஆகட்டும், உதயண்ணா ஆகட்டும், மதன் ரோ ஆகட்டும், எல்லாருமே சக்தி அண்ணா ஆகட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட ரொம்ப thanks. எல்லாருமே வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணதுனால தான் இந்த படத்தை இவ்வளோ ஸ்மூத்தாக நம்ம ரிலீஸ்க்கு வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு வர முடிஞ்சது. இந்த படத்தோட முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸாக நான் வந்து பார்க்குறது வந்து பாலு அண்ணா, பாலமுரளி அண்ணா.
நான் வந்து அதான் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு மியூசிக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் வந்து பாடுவேன், லிரிக்ஸ் பண்ணுவேன், கம்போஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருந்தேன். அதனால வந்து இப்போ எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுனால நான் எனக்கு இப்போ நம்ம ஆல்பம்லாம் நம்ம வந்து ஒரு ராஜா சார் ஆல்பம் பார்க்குறோம், ஒரு ஆறு பாட்டு பண்ணால் ஒரு ஆறு பாட்டும் ஹிட் ஆகும். அதே மாதிரி ஒரு ரஹ்மான் சாரோட ஒரு பாட்டு ஒன்று பா ஒரு ஆல்பம் ஒன்று பார்க்குறோம், ஆறு பண்ணால் ஆறு ஹிட் ஆகும். இதெல்லாம் நம்ம கேட்டு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் ஃபஸ்ட்டு விஷயமா நான் வந்து பார்த்தது நான் நான் வந்து மியூசிக் தான் வந்து பார்த்தேன். ஏன்னா அப்போ நான் பாலுவை அப்ரோச் பண்ணும்போது லைக் எனக்கும் அவருக்கும் ஒரு சேம் வேவ் லெங்க் தான் இருந்தது. நான் எந்த விஷயமும் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு டியூன் பண்ணுறது எல்லாமே வந்து காம்ப்ளிகேட்டடாகவே எங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்போ இப்போ கூட வந்து காரிருள் சாங் ப்ளே ஆகும்போது ப்ளே ஆகும்போது அந்த சாங் முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு அப்ளாஸ் கொடுத்தீங்க. அது நான் சாரிண்ணா, வெரி சாரி வெரி சாரி. அதான் படம் பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக வந்து உங்கள் சப்போர்ட் எங்கள் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக அதை ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் எல்லாம் எடிட் முடித்து எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு வருஷம் பண்ணோம். அந்த மூணு வருஷம் பண்ணும்போது நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸாக ஒரு வருஷன் வந்தது, அப்புறம் ஒரு டூ ஹவர் டென் மினிட்ஸாக ஒரு வருஷன் வந்தது. பட் நான் நான் மேக் ஷூர் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களோட டைம் அந்த ஒவ்வொரு டைமும் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. உங்கள் ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ரெண்டு பத்து நிமிஷம் இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் வந்து உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னா நாளைக்கு அது தப்பாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டைமை வந்து எவ்வளோ வேஸ்ட் பண்ணக்கூடாதோ அந்தளவுக்கு அந்தளவுக்கு வந்து நாங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி இந்த படத்தை வந்து உங்கள் டைமை ஒரு நிமிஷம் கூட எந்த இடத்துலையும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இந்த படத்தை நாங்கள் வந்து முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படும். சதீஷ் அண்ணா எங்கள் பிஆர்ஓ, அவருக்கு ரொம்ப நன்றி. Right from the right from the first look first look ready பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த ஃபஸ்ட் லுக் அந்த ஒரு நாங்கள் ப்ராடக்டை கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் ப்ராடக்டை ரெடி பண்ணுறோம். பட் ஆனால் அந்த ப்ராடக்டை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து யாராச்சும் நமக்கு வந்து தேவை. அதுவும் கரெக்டான இடத்துல கரெக்டான பீப்புள் கூட வந்து கொண்டு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். ஸோ அதை வந்து இன்ன வரைக்கும் வந்து எனக்கு ஹேண்டில் பண்ணுற ஏஎம் சதீஷனாக்கு, சிவா ப்ரோக்கு, நிக்கில் சிவா ப்ரோக்கு, அதுக்கப்புறம் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து எங்கள் கூடயே இருந்து கோஆர்டினேட் பண்ணி தந்த அசோக் ப்ரோ, ராமஜன் ப்ரோ, எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. வாங்கண்ணா.
சரி, எல்லாருக்கும் நம்ம ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனேஷ் அண்ணா. நாங்கள் ஒரு ஒன் வீக் முன்னாடி ரொசாரி அண்ணன்னு எனக்கு ஒருத்தர் இருக்கார், ரேஃப்ளெக்ஸ் ப்ரைவேட் லிமிட்டடோட அவர் ஓவர்சீஸ்லாம் பண்ணுறாங்க. அவர் எனக்கு பிரதர் மாதிரி டோனி அண்ணன் மூலியமாக கிடைச்சாரு. ஸோ அவர் வந்து ஏன் நம்ம நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஜெனீஷ் அண்ணா கிட்ட கூப்பிட்டு போனார். ஜெனீஷ் அண்ணா வந்து போன உடனே எல்லாம் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தாரு. பார்த்த உடனே அவர் வந்து கண்டிப்பாக இந்த நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து இமீடியட்டாக வந்து சொன்னார். இது சொல்லி நாங்கள் இந்த ஒரு ஒன் வீக்கில் வந்து இந்த ரிலீஸை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து நாங்கள் இந்த லிரிக்ஸை நாங்கள் இந்த ரிலீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இந்த ரிலீஸ் ஸ்மூத்தாக போகிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ எந்த இதுவும் வந்து எங்களை இது பண்ணாமல் ஜெனீஷனை வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன், இது நம்ம படம், நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கை மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் படத்தை கொண்டு போய் சேர்க்குற வேலையை மட்டும் பாருங்கள், ரிலீஸ் ப்ரெஷரில் நீங்கள் எதுவுமே வந்து தலையிட்டுக்க வேணாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ இதாக வந்து ஒரு பரபரப்பாக இப்போ எல்லா ப்ரொமோஷன் சைட்ஸில் எல்லாத்தையுமே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு ஜெனீஷனா. ரொம்ப thanks. வேறு யாரையாச்சும் நான் இங்கே இந்த ஜேர்னியில் நான் யாரையா வந்து விட்டுருந்தா அவங்களுக்கும் நான் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டேஜுன்றதுனால ஃபஸ்ட்டு இதுன்றதுனால ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஒன்ஸ் அகைன் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எங்கள் படம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you very much.